Hi guys, welcome to B M Birds Farm YouTube channel. குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பாலா. ஏதாவது கூண்டு மட்டும் தருது ஆளை காணும்னு பாக்குறீங்களா? இங்க இருக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, ஒன்லி ஃபின்ச்சஸ் பத்தி தான் வீடியோல பார்க்க போறோம். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நான் ஃபின்ச்சஸ் வளர்த்துருந்தேன், நிறைய வளர்த்துருந்தேன், அது எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. இப்போ மூணு பேர் செட் பண்ணணும்னு செட் பண்ணியிருக்கிறேன். நாலு பேர் செட் பண்ண போறேன். ஒரு பேருக்கு மேலுக்காக வெயிட்டிங்கு. மீதி மூணு பேர் செட் பண்ணியிருக்கிறேன். அந்த மூணு பேரும் ஒன் வீக்ல நான் விட்டேன் பாத்தீங்களா, அந்த ஒன் வீக்ல என்னென்ன பண்ணியிருக்குது அப்படிங்கறது இந்த கேஜை நான் எதுவுமே கிளீன் பண்ணல. இன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு கிளீன் பண்ணது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல காமிக்கிறேன். தென் பேர் எப்படி எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அது எல்லாத்தையும் நான் இந்த வீடியோல காமிக்க போறேன். வீடியோ பாருங்க. ஒன் வீக்ல உங்களுக்கு இப்படி எல்லாம் கிளீன் பண்ணாம இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அப்புறம் மெயின் விஷயமே பாத்தீங்கன்னா பாருங்க, ஒன் வீக்லயே பாருங்க நாலு முட்டையை போட்டிருக்குது ஒரு பேர். வந்த உடனே பேர் எப்படி செட் பண்ணணும், எப்படி எப்படி வாங்கணும் அப்படிங்கறத அந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த பேர் மட்டும் கிடையாது, இந்த பேரும் தான். இந்த பேரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்கு வந்து வச்சிருச்சு. கைஸ், இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பேர் நான் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறேன். மூணு பேர் என்னன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். Black cheek, black cheek fawn black cheek. இது வந்து ஒன்னு வந்து பிளாக் சீக்கு, ஒன்னு வந்து ஒயிட். நான் எல்லாத்தையும் கிளியரா காமிக்கிறேன். ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சிக்கு செட் பண்றீங்க அப்படின்னா, ஃபின்ச்சஸ் செட் பண்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பிரீடர் செட் பண்ணுங்க அப்படின்னு. நீங்க எல்லாருமே பைசா பைசா அப்படின்னு போறீங்க. அது எனக்கு என்ன கான்செப்ட்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் பிரீடரை தான் நான் செலக்ட் பண்ணுவேன். பிரீடரை செலக்ட் பண்ணாதான் நமக்கு இதை பாருங்க, வந்த உடனே ஒரு நல்ல பேரு, நல்ல ஒரு இது கிடைக்கும் நமக்கு ரிசல்ட். ஸோ அதனால இது ரிசல்ட்னு நான் சொல்லல. ஸோ எக்கு போடுறது பாருங்களேன், எக்கு போடுறதே நமக்கு பெரிய விஷயம். பிக்சர்ஸ்லாம் நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நிறைய பிரீடர் பாத்தீங்கன்னா நல்ல டஃப் கொடுப்பது. நமக்கு பாத்தீங்கன்னா இந்த சல்லி வலையே போடுறதே அதனால தான். ஏன்னா முட்டையை போடும், காணா போயிருக்கும். நம்ம பாக்குறதுக்குள்ளேயே எலி பூனை இது தூக்கிட்டு போயிடும், ஏன்னா பள்ளி தூக்கிட்டு போயிடும் உங்களுக்கு. ஸோ அதனால நம்ம முட்டை இல்லை முட்டை இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்போம். இந்த சல்லி வலை போடுறதே அதனால தான். அந்த டஃப்னா அதுதான் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் இந்த பேர்டெல்லாம் நம்ம செட் பண்றதுக்குள்ள. ஆனா செட் ஆயிடுச்சு, ஒன்ஸ் செட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஒரு பெரிய பிரீடர் ஆயிடலாம். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பிரீடரை தான் செலக்ட் பண்ணணும். அந்த பேர்டு வந்து தெளிவா இருக்குதா அப்படின்னா, நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே ஜம்போ தான், ஜம்போ சைஸ்ல இருக்கும். நீங்க வந்து இப்ப பேர்டை பாருங்க.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் பேரு. சைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க எனக்கு கமெண்ட்ல. பேர் எப்படி இருக்குன்னு பார்த்து அதையும் சொல்லுங்க. பிளாக் சிக் மேலு, ஃபீமேல் வந்து பிளாக் சிக் ஃபீமேலு, ரெண்டுமே வந்து கிரே தான்.
ஸோ நீங்க பேர் செட் பண்ணணும் அப்படின்னா இதை மாரி சைஸாகவும் ப்ரீடரை செலக்ட் பண்ணி சைஸாகவும் பேர்டு தெளிவான பேர்டும் எடுங்க. அப்போதான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சிக்ஸ் எடுத்து விற்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும். ஓகேங்களா? செகண்ட் பேர் பார்க்கலாம். இவங்க செகண்ட் பேரு. இவங்க வந்து ஃபான் கலர், மேலும் ஃபான் தான், ஃபீமேலும் ஃபான் ஃபான் தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபான் கலரு. இவங்க தான் ஒரு எக் வச்சிருந்தாங்க. இவங்க சைஸு இவங்களோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் மேல இருக்க பேருக்கும் இந்த செகண்ட் பேருக்கும் பார்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு எப்படி எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல நான் அப்லோட் பண்றேன். ஸோ நம்ம வந்து பேர் செட் பண்ணணும்னா இதை மாரி கொஞ்சம் பேர்டு தெளிவாக இருக்கிற பேர்டாக பார்த்து செட் பண்ணீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாங்க நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா தேர்ட் பேரு. இவங்க தான் வந்து மேல் வந்து கிரே, ஃபீமேல் வந்து ஒயிட்டு. ஒயிட்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஃபின்ச்சஸ் நான் சொல்றேன், இதில் பாருங்க. இந்த ஒயிட் ஃபின்ச்சஸ்ல பாத்தீங்கன்னா பிளாக் சீக் கன்னத்துல கோடு மட்டும் வரக்கூடாது, உங்களுக்கு பேட்சே வரணும். சைட்ல பேட்ச் தெரியுது பாத்தீங்களா கன்னத்துல பீக்குக்கு பக்கத்துல. இதை மாரி இருந்தாதான் பிளாக் சீக் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபீமேல் இருந்தாதான் உங்களுக்கு பிளாக் சீக்குன்னு சொல்லுவாங்க. ஒயிட்ல ஒயிட்ல இதை மாரி கன்னத்து பக்கத்துல ஒரு பேட்ச் இருந்தாதான் ஃபீமேலு. மேலுக்கும் இதே மாதிரி தான் இருக்கும், ஒயிட் கலர்ல இருக்கும். ஒரு கோடு மட்டும் வரக்கூடாது. பிளாக் சிக்கு கன்னத்துல நல்லாவே அடிக்கணும். மேல் வந்து கிரே, ஃபீமேல் வந்து ஒயிட்டு. இவங்க செமி தான் ஃபீமேலு, மேல் வந்து அடல்ட்டு. ஸோ நம்ம ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு உங்களுக்கு பாட்டு கட்டலாம். ஓகே, ஃபோர்த்து பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரஸ்டட் ஃபீமேல் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்குது. மேல் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அவங்க வந்தோன்னே அவங்களுக்கு தனியாக கேஜ் ரெடி பண்ணி வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த ட்ரேல தான் வந்து நான் அப்பப்போ ஃபின்ச்சஸ்க்குள்ள எக் ஃபுட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வரிக்கு தூள், தென் அடுத்தது வாம்ஸு, இதெல்லாம் நான் இதில் போடுவேன். ஓகேங்களா? இதை மாரி ஒரு இது வச்சுக்கணும் நீங்கள். அதுமாரி பாருங்க, முட்டை ஓடலாம். ஒரு முட்டை ஓடு போட்டேன், ஃபுல் முட்டை ஓடியும் உடச்சிருச்சு, தின்னுடுச்சு பாருங்க. தென் இதை மாரி சிமெண்ட் ஷீட் எதுக்கு போடுறீங்க எதுக்கு போடுறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க பார்த்தீங்களா? இதுக்கு தான் ஃபின்ச்சஸ் வந்து என்னைக்குமே அந்த பெரிய ஓட்டை இருந்ததுன்னு வைங்களேன், ஹோலு கீழே விழுந்துரும் சிக்ஸுங்களாம். ஸோ அதனால அது விழுவக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நான் சிமெண்ட் ஷீட்டே போடுறேன். நமக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, இப்படி ஒரு இழுப்பு இழுத்தனா ஒரு ப்ரெஷ் ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து சரி பண்ணி எடுத்துருவேன்.
இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இப்படிதான் இருக்கணும் பேர்டோட கேஜ். சுத்தமா இருந்தாதான் நமக்கு பேர்டு வந்து தெளிவா ரிசல்ட் கொடுப்பாங்க. எப்படி இருக்கு பாருங்க பேர்டு. கைஸ், இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபின்ச்சஸோட கலெக்ஷன் பார்த்திருப்பீங்க. தென் அடுத்து நான் எப்படி கேஜ் கிளீன் பண்ண அப்படின்னு பார்த்திருப்பீங்க. இதே மாதிரி கேஜ் செட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு பேர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும், கரெக்டா நம்மளுக்கு ப்ரீட் ஆகும். ஸோ அடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா நான் பாட்டு வந்து கட்டுறேன், அந்த வீடியோ நான் மேக் பண்றேன். பாட்டுக்குள்ள எப்படி நாரை வந்து வைக்கணும், எப்படி வச்சு கொடுக்கணும் பேர்டுக்கு அப்படிங்கிறத வீடியோ நான் தெளிவா நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ வாங்க ஒரு வாட்டி லாஸ்டா ஒரு வாட்டி கேஜ்ல என்ன வச்சிருக்கேன்னு பாருங்க. இங்க பாருங்க, இதை மாரி எக்கு ஒண்ணு ஒண்ணு வைக்கணும். ஒரு எக்கு நான் முதலே காமிச்சிருப்பேன், எக்கு வந்து உடஞ்சிருக்கும். ஒரு ஒரு எக்கு ஃபுல்லுத்துலயுமே ஒரு ஒரு எக்கு ஓடு எக் சேல் வைங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கால்சியம் கிடைக்கும். ஸோ அப்பதான் தெளிவா உங்களுக்கு போர்டு இருக்கும். ஸோ இந்த பேரை பாருங்க, இந்த பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இங்க பாருங்க, இது சைஸ் மட்டும் பாருங்களேன், தெளிவா இருக்கும் சைஸ்.
Can have a hand.
பேர்டோட size வந்து தெளிவா இருக்கும், எனக்கு நல்லாவும் இருக்குது. எனக்கு
Asteroid.
இந்த பேரும் வந்து மேல இருக்க பேரும் முட்டை வச்சுட்டாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே நான் பாட்டு கட்டுறேன், உங்களுக்கு கம்மிங் வீடியோல வரும், அதையும் மிஸ் பண்ணாதீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். டாடா, பாய் பாய்.